வணக்கம் நண்பர்களே. இன்னும் நிறைய பேரோட அறிவுக்கு வந்து drone வந்து ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்குது. இப்போ drone வந்து நம்ம கல்யாணத்தில் பார்த்துருப்போம், வேறு ஃபங்க்ஷனில் பார்த்துருப்போம். விவசாயத்துலேயும் drone வந்து சிறப்பாக செயல்படுது. அதுலேயும் ஒரு சில சிரமங்கள், லிமிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் drone வந்து ஒரு சிறந்த கருவி. நம்ம வந்து பூச்சி மருந்து அடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து நம்ம வந்து உரம் போடுறதா இருக்கட்டும். பட் ஒன்று என்னென்னா, நம்ம அதுக்குன்னு தனியாக நம்ம வந்து அந்த மருந்து வாங்கணும். Drone use பண்ணுற மாதிரி ஆனால் உள்ள நேனோ மெட்டீரியல்ஸ் வாங்கி நம்ம வந்து அதில் ஃபில் பண்ணி பண்ணணும். இப்போ அது மாதிரி drone பயன்பாடு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எக்கனாமிக்காக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ ஆளுங்கள்லாம் இப்போ பத்து ஆள் எட்டு ஆள் ஏக்கர் கா ஏக்கருக்கு கொடுங்கம்பாங்க. ஸோ இது அப்படி இல்லை. நம்ம வந்து ஃபாஸ்ட்டாகவும் நம்ம வந்து மருந்து போட்டுக்கலாம். அது நமக்கு ரொம்ப ஒரு அட்வான்டேஜ். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், ஒரு drone வந்து மருந்து போட ரெடியாக இருக்குது. அதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ட்ரோனை யூஸ் பண்ணி இது பண்ணலாம். அது மாதிரி இதுக்கு வந்து இப்போ பேட்ரி தேவைப்படும். ரெண்டாயிரத்தி இரநூறு அது கேவிஏ பேட்ரி தேவைப்படும். அது அந்த பேட்ரி செட்டப். சரிங்களா? நீங்களும் பயன்படுத்துங்க, பயனடைங்க.